அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த வீடியோ சொரக்காமடுவில் பாம் பிளாஸ்ட் நடந்த இடத்துக்கு வீடியோ போடுங்க போடுங்கன்னு நானும் அதுக்காக ட்ரை பண்ணி இன்றைக்கி போயிருந்தேன். நம்ம செக் போஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 மீட்ரு முன்னாடி போனதுமே ஒரு லெஃப்டில் ஒரு தடம் உள்ளே போகும். அதில் போனோம்னா ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா நம்ம பாம் பிளாஸ்ட் நடந்த இடத்துக்கு போயிடலாம், சொரக்காமடுவு. அங்கே போகலான்ட்டு ஒரு 3 கிலோமீட்டர் போயிட்டோம். 2 கிலோமீட்டர் பக்கமாக வந்து போகக்கூடாது, ஏன்னா அப்போ தான் ஆஃபீஸர்லாம் உள்ளே இருந்தாங்களாட்டேங்குது. இல்லைங்க இப்போ வேண்டாம், நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து வாங்க, நான் அன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்ட்டாங்க. நம்ம எல்லாம் கேட்டு தான் சொல்லி தான் பர்மிஷன் வாங்கியிருந்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் இல்லை இன்றைக்கி வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் அந்த பாம் பிளாஸ்ட் நடந்த இடத்துக்கு ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த செக் போஸ்ட்டு கேட்டிருக்குது, அந்த கேட்டுக்கிட்டே இருந்து திருப்பி விட்டுட்டாங்க, சரி நீங்கள் போங்க அப்படின்ட்டு. நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். அந்த வழியாக தான் நம்ம போயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிராமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரண்ட் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் சோலார் மட்டும் தான் வச்சு அங்கே இருக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாடுக்கு உட்பட்ட மலை. அந்த பக்கம் காவேரி தண்ணி வருது பார்த்தீங்களா, இது மழை பெஞ்சால் வரும் பாலாத்துலேருந்து. அந்த வாய்க்கால்லேருந்து வர்றது லெஃப்ட் சைடில் இருக்கிறது பூரா வந்து தமிழ்நாட்டுக்கு, ரைட் சைடில் இருக்கிறதெல்லாம் கர்நாடகா பார்டரில் இருக்குது. இப்போ நம்ம அந்த பாம்பிளாஸ்ட் நடந்த இடத்துக்கு போகணும்னா கர்நாடகா இடத்துக்கு உள்ளே போய் தான் நம்ம போக முடியும். அப்படி இல்லாமல் நம்ம போக முடியாது. ஏன்னா மெயினாக அப்படி நம்ம சுற்றிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு போய் தான் வரணும், தண்டா போய் தான் அந்த வழியில் சுற்றிட்டு வரணும். அது ரொம்ப தூரம் லாங்குங்கிறதுனால சரி நம்ம இதே பக்கம் அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே எல்லாம் சொல்லி ரெடி பண்ணி இதாக இருந்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் போக வேணாம் அப்படின்னதுனால ரிட்டன் திரும்ப வேண்டிய சூழ்நிலை ஆகிடுச்சு. கம்பல்சரி உங்களுக்கு அடுத்த டைமு 2-1 நாளில் வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு அந்த இடத்துக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு மாதிரி 2 இடத்துல வெடிச்சிருக்கு. வெடித்து இன்னமும் அந்த அடையாளம் இருக்குது. அங்கேருந்து வெடித்து பஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இடம் மட்டும்தான் குழி குழியாக இருக்குது பாம்பு வெடித்த இடத்துல. அதனால் உங்களுக்கு அடுத்த டைம் கம்பல்சரி வீடியோ அப்லோடு பண்ணுறேன். இந்த டைம் பண்ண முடியல. அந்த கிராமத்தெல்லாம் பாருங்கள், பழங்காலத்தில் எப்படி அந்த கிராமம் இருந்துச்சோ அதே அளவில் தான் இன்னமும் இருக்குது. என்ன கொஞ்சம் மாறி இருக்குது அவ்வளோதான். சோலார் வச்சு எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வழியாக தான் பஸ்ஸில் போயிருக்காங்க. போனதுனால தான் கரெக்டாக வந்து கண்ணி வெடியில் சிக்கி வெடிச்சிருக்கு. இந்த வழியாக போகாமல் அந்த வழியாக வந்திருந்தாங்கன்னா சப்போஸ் சிக்கியிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வழியாக வரும்போதே வண்டி நிறுத்தி இறங்கி பார்த்துருப்பாங்க. நம்ம பாலாறு வழியாக போகும்போது தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. பாருங்க, இதெல்லாம் இப்போ அந்த அங்கே இருக்கிற வீடு கிராமம். ஏன்னா இந்த வழியாக தான் நம்ம வந்து உள்ளே போகணும். சின்ன சின்ன வீடுங்கள் எல்லாம் வந்து இதுதான் விதைச்சிருக்காங்களா, ஆரியம் இந்த மாதிரி தான் விதைச்சி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அந்த பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் எல்லாருமே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யானைங்க தான் கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமாக இருக்குது. எந்த டைமு யானைலாம் வரும்லாம் சொல்லவே முடியாது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா பாலாறு தண்ணி வர ஏரியாவாக ஆச்சுங்களா, தண்ணிக்கு யானை குடிக்கிறதுக்கு அதிகமாக கிராஸ் ஆகிற இடமும் அதுதான். இப்போ பாலாற்றுல தண்ணி வரல, ஏன்னா மழை பெஞ்சால் மட்டும்தான் வரும். அந்த அளவுக்கு ட்ரையி. இப்போ யானைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கர்நாடகா கீழே வந்து ஆற்றுக்கே தான் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகுதுங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தை ஒட்டி இருக்கிற மக்கள் எல்லாம் சின்ன சின்ன வீடுங்களை குடிசை போட்டு அங்கங்கே தங்கியிருக்காங்க. மலைவாழ் மக்கள் இவங்கெல்லாம் சாதாரணமாக உள்ளே போயிட்டே வந்துடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு எந்த பர்மிஷனும் தேவையில்லை. ஏன்னா அந்த காட்டை ஒட்டியே காட்டை நம்பியே இருக்காங்களா, அதனால்.
இதே தமிழ்நாடா இருந்தால் இது எப்படி டெவலப் ஆயிருக்குமா? ஒரு பஞ்சாயத்து கிராமத்தை போட்டு ரோடு போட்டு கரண்ட் இழுத்து பக்காவாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. கர்நாடகா வாங்குறதுனால ஒன்றும் இல்லை. இது ஃபாரஸ்ட் ஆஃபீஸா? கர்நாடகா ஃபாரஸ்ட்.
ஆமாம், அதான் நினைக்கிறேன்.
அதுதான் அதுதான். கட் பண்ணிட்டியா?